ஈஸ்டர் என்பது கிறிஸ்துவை விசுவாசிக்கும் மக்களால் உலகம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான புனித பண்டிகையாகும். இந்த வருடம் ஈஸ்டர் ஏப்ரல் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. ஈஸ்டர் என்ற வார்த்தை கிரேக்க மொழி மற்றும் அங்கு நிலவிய பழமையான மத பழக்கங்களிலிருந்து தோன்றியதாக கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் மரணம் மற்றும் மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுதல் ஆகிய நிகழ்வுகளின் அடிப்படையில்தான் புனித வெள்ளி மற்றும் ஈஸ்டர் ஞாயிறு ஆகியவை உருவானது. புனித வெள்ளி என்று இயேசு சிலுவையில் தியாகம் செய்த நாள், அதனுடன் தொடர்புடைய மூன்றாவது நாள் தான் ஈஸ்டர். அதாவது அவர் மறைதலிலிருந்து உயிருடன் எழுந்த புனித நாள். இந்த ஈஸ்டர் பண்டிகையின் உண்மையான வரலாறும் வேதாகமத்தில் இதை பற்றி என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதையும் இப்போது விரிவாக பார்ப்போம். ஈஸ்டர் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் ஒரே நாளிலோ ஒரே மாதத்திலோ வரவில்லை என்பதை குறித்துதான் பலருக்கும் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். கிறிஸ்துமஸ் போல ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நிர்ணயிக்கப்பட்ட தினத்தில் அனுசரிக்கப்படுவதில்லை. ஈஸ்டர் தினம் கணக்கிடப்படுவது ஒரு குறிப்பிட்ட அண்டை நாள் அல்லது மாதம் அடிப்படையில் அல்ல, பிரத்யேகமான ஆன்மீக கால கணக்கீட்டின் அடிப்படையில்தான். சாம்பல் புதன், அதாவது ஆஷ் வெட்னஸ்டே எனப்படும் ஒரே நாளில் ஆரம்பமாகும் லென்ட் என்னும் ஆன்மீக தவக்காலம் சுமார் நாற்பது நாட்கள் நீள்கிறது. இந்த தவக்காலம் முடிந்த பின் வரும் முழுமதி, அதாவது பௌர்ணமி, குறிப்பாக மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு வரும் முதல் பௌர்ணமி, அதன் பிறகு வரும் முதல் ஞாயிற்றுக்கிழமையில்தான் ஈஸ்டர் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதனால்தான் ஈஸ்டர் தினம் வருடா வருடம் மாறி வரும் தனிச்சிறப்புடைய பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. வேதாகமத்தில் குறிப்பாக அப்போஸ்தலர் நூல் பன்னெண்டு is to நாலில் அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பாஸ்க பண்டிகைக்கு பின் ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி என கூறப்பட்டுள்ளது. இந்த வசனம் ஆங்கில வேதாகமத்தில் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் ஈஸ்டர் என்னும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள ஒரே இடமாக இருக்கிறது. இந்த வசனத்தை தவிர வேதாகமத்தின் மற்ற இடங்களில் பாஸ்ஓவர், பாஸ்க பண்டிகை என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. பாஸ்க பண்டிகையின் உண்மையான வரலாறு வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிறது. அதில் தேவன் எகிப்து தேசத்தில் இருந்த இஸ்ரவேலர்களை விடுவிக்க அங்கிருந்த முதற்பிறந்த அனைவரையும் சங்கரித்த நிகழ்வை நினைவு கூறும் நாளாக இந்த பண்டிகை துவங்கப்பட்டது. இஸ்ரவேலர் அந்த நாளை ஆண்டுதோறும் நினைவு நாள் என அனுசரிக்க தொடங்கினார். அதுவே பாஸ்க பண்டிகை. அதனால் ஈஸ்டர் என்ற வார்த்தை நம்மால் இன்று உயிர்த்தெழுதல் தினத்தை குறிக்க பயன்படுத்தப்படுகின்றதாயினும் வேதாகமத்தின் அடிப்படையில் அது பழைய ஏற்பாட்டின் பாஸ்க பண்டிகையை தான் குறிப்பதாக இருக்கிறது. அதாவது Easter is not equal to resurrection day என்றே வேதாகம வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஈஸ்டர் என்றாலே மரணத்தின் மீது வெற்றி என்னும் பொருளுடையது. இது இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் மரணம், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை நினைவு கூறும் ஒரு புனித நாள். வேதாகமம் இந்த உயிர்த்தெழுதலையும் அதனை எவ்வாறு நினைவு கூற வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக விளக்குகிறது. முதல் கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய பந்தி குறித்தே கூறப்பட்டுள்ளது. அந்த உரையில் கர்த்தர் சொன்னது போலவே இந்த பந்தியை என் நினைவாக செய்யுங்கள் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறது.
அதாவது இயேசுவின் தியாகமும் உயிர்த்தெழுதலும் குறித்து நினைவு பெறும் வழி வேதாகமம் படி கர்த்தருடைய பந்தியை அதன் விதிமுறைகளின்படி அனுசரிப்பதே உண்மையான பண்டிகையாகும். எனவே இயேசுவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் குறித்து இந்த புனித நாட்களை வேதாகமத்தின் அடிப்படையில் தேவனுடைய விருப்பப்படி அனுசரிப்பதே நாம செய்ய வேண்டிய தூய கடமையாகும். ஈஸ்டர் பண்டிகையின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாக முட்டைகள் அலங்கரித்தல் பார்க்கப்படுகிறது. இவை பொதுவாக ஈஸ்டர் காலத்தில் பரிசுகளாக வழங்கப்படுவதுடன் ஈஸ்டர் தினத்தன்று முட்டைகள் மறைத்து வைக்கும் விளையாட்டு, ஈஸ்டர் எக் ஹண்ட் போன்ற சுவாரஸ்ய நிகழ்வுகளும் இடம்பெறுகின்றன. பண்டைய காலங்களில் வண்ணம் பூசப்பட்ட முட்டைகள் ஈஸ்டர் கொண்டாட்டங்களில் முக்கிய இடம் பெற்றிருந்தன. இதற்கு பின்னால் ஒரு அடிப்படை ஆன்மீக அர்த்தமும் காணப்படுகிறது. முந்தைய கிறிஸ்தவத்திற்கு முந்தைய பேகன் மரபுகளில் முட்டை என்பது கருவுறுத்தல் மற்றும் புதிய பிறப்பை வையாக கருதப்படுகிறது. அந்த நம்பிக்கையிலிருந்து இயேசுவின் உயிர்த்தெழுதல், அதாவது மரணத்திற்கு பின் புதிய வாழ்க்கையின் தொடக்கம் என்பதை குறித்து முட்டைகள் ஒரு பிரதான சின்னமாக மாறியிருக்கலாம். அதனால்தான் இன்று ஈஸ்டர் தினத்துடன் முட்டைகள் தொடர்புடைய பலவித விளையாட்டுகள், அலங்காரங்கள் மற்றும் பரிசுகளாக வழங்கும் வழக்கம் நிலவி வருகிறது. இவை அனைத்தும் நம்பிக்கையும் புதுச்சிறப்பும் நிறைந்த வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அன்பும் சமாதானமும் புதிய வாழ்வின் ஆசீர்வாதங்களும் பெருக பெற்றிருக்கட்டும். இனிய ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. Chaturanga Media வழங்கிய Chaturanga Aanmeegam.